Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நேத்துலேருந்தே கதறல் சத்தம் பயங்கரமாக இருக்குது. அதுவும் பார்வதி ஃபேன்ஸ் அப்படியே திவ்யாவை பார்த்து கதறிட்டு இருக்காங்க. ஐயோ ஃப்ரைடே திவ்யா, ஐயோ மாக்கிங் திவ்யா, ஐயோ அபியூசர் திவ்யா அப்படின்ற மாதிரி கதறி கதறின்னு கதறிட்டு இருக்காங்க. எப்படி உங்களோட பார்வதி இதே மாக்கிங்கை பண்ணும்போது கேமர் அக்கா பூமர் அக்கா அப்படின்னு கொடி பிடிச்சவங்கலாம் இன்னைக்கு திவ்யாவை பார்த்து திவ்யா மார்க் பண்ணுறாங்க, திவ்யா பார்வதி பார்த்து மார்க் பண்ணுறாங்க, இப்படி மார்க் பண்ணுறாங்க, நீங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? அண்ட் அடே வந்ததுலேருந்து இவ இதைத்தான் பண்ணிட்டு இருந்தா, வந்த புதுசில் எவ்வளோ ஆட்டம் ஆடினா, இதே மார்க்கிங் அவ பண்ணும்போது உங்களுக்குலாம் இனிச்சிச்சு, எங்கள் கேமர் அப்படி தான் நாங்கள் கேம் ஆடுவோம் அப்படின்னீங்க. இன்னைக்கு அதுவே உங்களுக்கு திருப்பி ஒருத்தங்க வச்சு செய்யும்போது உங்களுக்கு வலிக்குது இல்லையா? ஓகே, இந்த பிரச்சனை ஆனால் ஆரம்பிச்சது பார்வதி தான். நேற்று ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடந்தது. அந்த டாஸ்க்ல பார்த்தோம் அப்படின்னா முதல்ல டீம் பிரிச்சாங்க. அதில் நம்மளோட திவ்யா, வினோத், கமருதீன், பார்வதி அவங்க 4 பேரும் ஒரு டீமாக இருந்தாங்க. சபரி, கனி, சுபிக்ஷா, சாண்ட்ரா இவங்க 4 பேரும் ஒரு டீமாக இருக்காங்க. நமக்கு டீமை பார்க்கும்போதே தெரியுது இந்த டீம் டெஃபினட்டாக பஞ்சாயத்து தான். பார்வதி இருக்கிற டீமில் பிரச்சனை இல்லாமலே இருக்காது. ஏன்னா பார்வதி என்ன பண்ணுவாங்கன்னா யாரையுமே பெர்ஃபார்ம் பண்ண விட மாட்டாங்க. தான் மட்டும்தான் பேசணும், தன்னோட குரல் மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர் யாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு சிலர் இவ இப்படி தான், இந்த பஜாரி கூட நம்ம ஏன்டா வாய் கொடுக்கணும்னு அமைதியாக போடுவாங்க. இப்போ நம்ம சுபிக்ஷாவோ சபரியோ அமைதியாக போயிடுவாங்க. கனி, திவ்யா மாதிரி ஆட்கள் தட்டி கேட்பாங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு. விக்ரம் மாதிரி ஆட்கள் மூஞ்சிக்கு நேரம் அவங்களும் இவங்களுக்கு நோஸ் கட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் நடக்கும். ஸோ டீமை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. அந்த டீம் ஸ்ப்ளிட் பண்ணது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்வதி அண்ட் கமருதீன்குள்ளே சண்டை வந்துச்சு. ஸோ அவங்க 2 பேருக்கும் ஆல்ரெடி முட்டிட்டு இருக்கு. பார்வதி அண்ட் திவ்யாக்கு ஆகாது, வினோத் அண்ட் திவ்யாக்கு ஆகாது. ஸோ இப்படி ஆல்ரெடி நிறைய பஞ்சாயத்தாக இருக்கிற இந்த டீமை பார்த்ததுமே திவ்யாவே சொல்லிட்டாங்க ஒப்பனா, எல்லா ஏழரையும் ஒன்றா போட்டிருக்கீங்க, ஏன்னா 4 பேருக்குமே செட் ஆகாது. ஸோ இப்படிப்பட்ட நபர்களை தூக்கி ஒன்றா போடும்போது பிரச்சனை வரும்ன்றதுக்காக ஃபன்னாக சொல்லிட்டாங்க. ஓகே, அது தப்புனே வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அது ஏழரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை உங்களோட வச்சுக்கலாம். இன்னொருத்தரை ஏழரைன்னு சொல்கிற உரிமை திவ்யாக்கு கிடையாது. ஸோ திவ்யா பண்ணது தப்பு. அண்ட் அதை வினோத் அப்பவே அட்ரஸ் பண்ணிட்டார். ஆனால் வினோத் அதை எப்படி மாற்றி சொல்லிட்டார்னா, திவ்யா சொல்லும்போது 4 பேரையும் சேர்த்து எல்லா ஏழரையும் ஒன்றா இருக்குன்னு சொன்னதை வினோத் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, ஏழரைங்க கூட என்ன போட்டுட்டீங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னு நினச்சிட்டு அவர் கேட்டார். அப்போ திவ்யா சொல்கிறாங்க, இல்லை நான் அப்படி மீன் பண்ணல, நானும் தான் என்னை சேர்த்து ஏழரைன்னு தான் சொல்லிக்கிறேன் அப்படின் போது இவர் உடனே கையை நீட்டிக்கிட்டு நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம்னு மூஞ்சிக்கிட்ட நேராக வந்தார். அப்போ திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, வினோத் கையை இவ்வளோ தூரம் பக்கத்தில் கொண்டு வந்துடாதீங்க, மூக்கில் குத்திருன்றதுக்காக தான் அவங்க சொன்னாங்க. பட் அதை வினோத் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஏதோ மூக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட உடனே நீ மூக்கை விரிச்சுக்கிட்டு பேச வர அப்படின்னு அவங்களுக்கு எந்த வேர்டு அஃபண்ட் ஆகுமோ அந்த வேர்டை பிடிச்சி பேசினார். ஸோ இப்படி தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் திவ்யாவும் ஒரு பக்கம் சாரி கேட்டுட்டாங்க. ஓகே, நான் ஏழ்ரைன்னு சொன்னது தப்பு தானே, திவ்யா சாரி கேட்டுட்டாங்க. அண்ட் வினோத்தும் மூக்கை விரிச்சிட்டு பேசுனீங்கன்னு சொன்னது தப்பு தானே, அவரும் சாரி கேட்டுட்டார். ஆரம்பிக்கும் போது இந்த பிரச்சனையோட தான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து டாஸ்க் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ டீம் ஏ, நம்ம சபரி டீம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாயிண்ட்ஸ், எந்த பாயிண்ட்ஸ்லாம் அவள் ஹைலைட்டிங்காக பேசணுமோ அது ரொம்ப வேல்யூ பண்ணி அந்த பாயிண்ட்டை அழகாக கொண்டு வந்தாங்க. ஆனால் டீம் பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாயிண்ட்ஸை எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறது, இல்லை தப்பாக சொல்கிறது அந்த மாதிரி பண்ணாங்க. ஆல்ரெடி இதுக்கு வந்து முதல்ல யார் சேல்ஸ்க்கு போகிறது, யார் கஸ்டமருக்கு போகிறதுன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. சேல்ஸ் அப்படின்ற பர்சன் பார்த்தோம்னா 2 பேர் சேல்ஸ்க்கு, கஸ்டமர்ன்றவங்க 2 பேர்.
இப்போ சேல்ஸ் பர்சன் என்ன பண்ணுவாங்க, தங்களோட ப்ராடக்ட்டை பற்றி அவங்க தான் நிறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, சும்மா கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்போது ஆல்ரெடி வந்து divya சொன்னாங்க, நான் சேல்ஸுக்கு போகிறேன், ஏன்னா நான் பேசுகிறேன், ஏன்னா யார் சேல்ஸுக்கு போகிறாங்களோ அவங்க தான் நிறைய பாயிண்ட்ஸ் பேச முடியும். டெஃபினட்டாக எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்போ divya சொன்னாங்க, நான் சேல்ஸ் போகிறேன். அப்போவே இந்த பஜாரி பார்வதி என்ன பண்ணான்னா, நான் தான் போவேன், நான் தான் பாயிண்ட் பேசுவேன், இவளுக்கு இதே தான் வேலை, எங்கனாலும் நான் மட்டும்தான் தெரியணும், அப்படி பிடிச்ச ஒரு கர்மம் பிடிச்சவ தான் இவ. இவ பண்ணுறது எல்லாமே தோற்று தான் போவா. என்றைக்குமே இவ பேசுகிற இவ எந்த டீமில் இருக்காலோ அந்த டீம் ஜெயிக்காது, விளங்காது. ஆனால் நான் தான் போய் நிற்கணும் அப்படின்னு ஆடுவா இவ. அந்த மாதிரி இவ தான் சேல்ஸ்க்கு போவேன்னு சண்டை போட்டா. அப்புறம் ஒரு பாயிண்ட்ல divya சரி போய் தொலை, இவகிட்ட நம்ம எதுக்கு வாய் கொடுக்கணும்னு விட்டுட்டாங்க. ஓகே நீ ஏன் சேல்ஸ் போ அப்படின்ட்டாங்க. அண்ட் அதை அப்படி சண்டை போட்டு வாங்கினவ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு பாயிண்ட்ஸை ஓவராக பேசினது, தப்பான பாயிண்ட்டை சொல்கிறது, இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஜட்ஜஸ் என்ன சொன்னாங்கன்னா, டீம் ஏ சபரி டீம் நல்லா பண்ணாங்க, நீங்களும் நல்லா பண்ணீங்க, ஆனால் ஒரு சில பாயிண்ட்ஸை எக்ஸாஜரேட் பண்ணி சொன்னீங்க அண்ட் ஒரு சில பாயிண்ட்டை தப்பாக சொல்லிட்டீங்க. ஏன்னா பார்வதி சொல்லும்போது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன் ஒரு பேச்சுலர் வந்து வண்டி வாங்க மாட்டானா, ஃபேமிலிக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொன்னது தப்பு அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாங்க. அப்போது ஆப்வியஸாக divya அதை பாயிண்ட் பண்ண தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா திவ்யாவும் பார்வதியும் ஆல்ரெடி யார் சேல்ஸுக்கு போகிறது அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து இருந்தது. அப்போ அவகிட்ட சண்டை போட்டு வாங்கியிருக்கா, divya கிட்ட சண்டை போட்டு பார்வதி வாங்கி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் பார்வதி சொன்ன ஒரு தப்பான பாயிண்ட்னால அதை ஜட்ஜஸ் மென்ஷன் பண்ணி அந்த டீமுக்கு வின்னிங் கொடுத்துட்டாங்க. அப்போது இது தப்புன்றதை divya mention பண்ண செஞ்சாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே ஜட்ஜஸ் நான் ஒத்துக்கிறேன், இந்த பாயிண்ட் பார்வதி சொன்ன பாயிண்ட் தப்பு தான், நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது பார்வதிக்கு கோவம். ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன வேணாலும் தப்பு பண்ணுவேன், என்னை யாரும் கேட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன். ஸோ இதுதான் இவளுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ஐயையோ நம்மளால தான் நம்ம டீம் தோத்து போச்சு அப்படின்றத divya கரெக்டாக சொல்லிட்டாலே அப்படின்றதுனால அவங்க உடனே divya கிட்ட எகிற ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா, சரி நான் பண்ணது தப்பு அப்படின்னா நீங்கள் கண்டென்ட் கொடுத்தது தப்பு இல்லை, நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. இப்போ அந்த டீம் ஒன்று பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, divya and Vinod husband ஒய்ஃபாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், நீங்கள் எதுவுமே ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை, ஓவரால் நீங்கள் எதுவுமே பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன அவங்க பண்ணாங்க, இப்போ அங்கே சுபிக்ஷா அண்ட் சாண்ட்ரா தான் கஸ்டமராக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி வரல, ஒரு கஸ்டமர்ஸ் தான், ரெண்டு பேரும் வேறு வேறு பிளேஸ்லேருந்து வந்த கஸ்டமர் மாதிரி ஒரு அழகான கான்செப்ட் கொண்டு போனாங்க. ஒருத்தர் சென்னையிலேருந்து வந்தவங்க, ஒருத்தங்க தூத்துக்குடியிலேருந்து வந்தவங்க கஸ்டமர். ஸோ ரெண்டு ஊரும் எப்படிப்பட்ட டிஃப்ரெண்ட்டான ஊர், அந்த ஊரில் இந்த வண்டி எப்படி இருக்குன்றதை அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க நம்மளோட சபரி அண்ட் கனி. ஆனால் இந்த ஜந்து இருக்கு இல்லையா பார்வதி, அதுக்கு ஒழுங்காக எக்ஸ்பிளைன் பண்ணவும் வராது, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கவும் தெரியாது, தான் பண்ணுற தப்பையும் ஒத்துக்க முடியாது. அந்த தப்பை divya சொல்லிட்டாங்கன்றதுக்காகவே எகிற ஆரம்பிச்சாங்க. மாக்கிங் பண்ணது ஃபர்ஸ்ட் பார்வதி தான். இந்த டேபு அப்படின் போது நம்ம ஒரு கோட் காமிப்போம்ல, இந்த கையை எப்படி கோட் மாதிரி காமிப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் ஹைலைட் பண்ணி என்னோடது சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் என்ன பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி முதல்ல மாக் பண்ணது பார்வதி. அப்போ இவ செய்யும்போது அவளுக்கு திருப்பி divya செஞ்சதில் என்ன தப்பு இருக்குது? அண்ட் பார்வதி திவ்யாவோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, ஆன்ட்டி உங்கள் பொண்ணை டென்ஷன் பண்ணி அப்படியே நான் விட்டுருவேன், ஜாலியாக இருக்கும் அது கூட அப்படின்னாங்க. அப்போ தான் திவ்யாவோட அம்மா சொன்னாங்க, நீ பாட்டுக்கு என் பொண்ணை டென்ஷன் பண்ணி விட்டு அவளை கத்த விட்டுருவா, அப்போ எனக்கு எப்படி பிபி ஏறும் தெரியுமா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போது இதெல்லாம் வந்து திவ்யாவுக்கு ட்ரிகர் ஆகுது. ஓ, நீ என்ன ட்ரிகர் பண்ணுவ, நீ என்ன புள்ளி பண்ணுவ, நான் அமைதியாக போகிறத பற்றி நீ ரசிக்கிறியா, அப்போ நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன், நீ செய்யறதை நானும் உனக்கு திருப்பி செய்கிறேன் அப்படின்னு divya செஞ்சாங்க. என்ன தப்பு இருக்குது இதில்? ஸோ பார்வதி மட்டும் ஒருத்தரை புள்ளி பண்ணலாம், மாக் பண்ணலாம், என்ன வேணாலும் பொறுக்கித்தனம் பண்ணலாம், யாருமே அவங்கள கேட்கக்கூடாது. எல்லாரும் சபரி கனி மாதிரி ஓகே ஓகே பார்வதி நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கு பார்வதி அப்படின்னு போகணுமா? நீ செய்யறத திருப்பி உனக்கு செய்யும் போது எப்படி வலிக்கும் அப்போதான் உனக்கு தெரியும். நீ ஒரு இடத்துல பேசிட்டு இருக்க, ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கும்போது மற்றவங்களை நீ புள்ளி பண்ணும்போது நல்லா இனிச்சிச்சுல, அதே இதை திருப்பி உனக்கு செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா நீ ஆரம்பிக்கிற உனக்கு உன் விதத்திலே பண்ணாதான் உனக்கு அது புரியும். ஸோ divya பண்ணது எந்த விதத்துலையும் எனக்கு தப்பா தெரியல. புள்ளி பண்றது தப்பா, மாக் பண்றது தப்பா அப்படின்னா தப்பு தான். ஆனால் நீங்கள் யாருமே அதை அட்ரஸ் பண்ணலையே. இனிஷியலாக 4 வீக்ஸ் பார்வதி என்ன கிழிச்சாங்க, எல்லார்கிட்டையும் சண்டை போடுவாங்க, எல்லார்கிட்டையும் மாக் பண்ணுவாங்க. இவங்க கனி கேப்டனாக இருக்கும்போது கனிக்கிட்டையும் இதே மாதிரி மார்க் பண்ணி காமிச்சிருக்காங்க. இவர் பிரவீன் கேப்டனாக இருக்கும்போதும் பண்ணியிருக்காங்க, துஷார் கேப்டன்சிலும் இதை பண்ணியிருக்காங்க. இனிஷியல் டேஸ்ல இருந்தே பார்வதி அடுத்தவங்களை புள்ளி பண்ணி மார்க் பண்ணி தான் வெளியே தெரிய ஆரம்பிச்சாங்க. அப்போ அன்னைக்கே இதை பார்வதி விஷயத்தை அட்ரஸ் பண்ணி பார்வதி இதை பண்ணாதீங்க பார்வதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? சேது சார்கிட்ட பேசும்போது அவங்க எக்ஸ்பிரஷன் கொடுத்தா மட்டும்தான் பார்வதி அப்படி பண்ணாதீங்க பார்வதி, அது நல்லா இல்லை அப்படின்னாரு. அப்போ புள்ளி பண்ணும்போது எல்லாரும் அதை பார்த்து அமைதியாக தானே இருந்தீங்க. அப்போ ஒருத்தனுக்கு எவ்வளோ ட்ரிகர் ஆகும், என்னை கத்த வச்சு வேடிக்கை பார்க்கறது உனக்கு சந்தோஷமா இருந்தா அதை திருப்பி நானும் உனக்கு செய்வேண்டா, அப்பதான் உனக்கு அந்த வலி புரியும்னு divya பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் எந்த தப்பும் கிடையாது. பிரச்சனை ஆரம்பிச்சது பார்வதி கிட்ட. ஸோ பார்வதி பிஆர் டீம் அப்படியே அதை divya மேலே திருப்பி விடுறாங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, அவங்க அதை மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. டாஸ்கால தான் பிரச்சனை வந்தது. டாஸ்கில் பார்வதி பண்ண தப்பை divya சொன்னதுனால தான் பார்வதிக்கு வெறி பிடிச்சி மார்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் திவ்யாவும் திருப்பி ரிட்டர்ன் அவங்கள மார்க் பண்ணாங்க, புள்ளி பண்ணாங்க. புள்ளி பண்ணுறது தப்பு அப்படின்னா அதை ஸ்டார்ட் பண்ண பார்வதி தப்பு. ஏன்னா பார்வதி மேலே இருக்கிற ஒரு தப்பை யாரும் சொல்லக்கூடாது. சொன்னால் அவங்கள பார்வதி இப்படி தான் ட்ரிகர் பண்ணுறாங்க. அண்ட் divya எனக்கு வந்து என்னை கத்த வச்சு வேடிக்கை பார்த்து அதை நீ சந்தோஷப்படுற அப்படின்னா உன்னை நான் கத்த வை அப்படின்னு சொல்லி பார்வதியை கதற விட்டுட்டாங்க. நைட்டெல்லாம் பார்வதி ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் புலம்பி நான் புள்ளி பண்ணவே இல்லை, அவ தான் ஆரம்பிச்சா, இப்படி அவ தான் பண்ணா, அதை தான் பண்ணா அப்படின்னாங்க. அவங்க சப்போர்ட்டர்ஸும் கதறிட்டு இருக்காங்க. தலைவி இப்படியே நீங்கள் சூப்பராக பார்வதியை அடிச்சு ஓட விடுங்க, இதுவே செம்மையாக இருக்குது. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.